1940ஆம் ஆண்டு சாப்ளின் தயாரித்த தி கிரேட் டிடெக்டர் சர்வ அதிகாரி ஹிட்லரை கேலி செய்து எடுக்கப்பட்ட படம். ஹிட்லர் வேடத்தில் சார்லி சாப்ளின் பிரமாதமாக நடித்தார். அவர் பேசி நடித்த முதல் படம் இது. உலகம் முழுவதும் இப்படம் திரையிடப்பட்டு பெரும் பரபரப்பை உண்டாக்கியது. ஹிட்லரும் இந்த படத்தை பார்த்தார். சில கட்டங்களில் அவர் கோபம் அடைந்தார். என்றாலும் சார்லியின் நடிப்பு திறமையை பாராட்டினார். 1952இல் அவர் லைம் லைட் என்ற படத்தில் சீரியஸான வேடத்தில் நடித்தார். சாப்ளின் தன்னுடைய படம் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக மிகவும் சிரமம் எடுத்துக்கொள்வார். செலவை பற்றி கவலைப்பட மாட்டார். தி கிட் படத்தில் ஒரு காட்சிக்காக 50,000 அடி படம் எடுத்தார். அதில் 75 அடி தான் படத்தில் இடம்பெற்றது. திருமண வாழ்க்கை. எல்லோரையும் சிரிக்க வைத்த சார்லி சாப்ளின் திருமண வாழ்க்கை சோகம் நிறைந்தது. முதல் மனைவி இரு குழந்தைகளை பெற்ற பிறகு சார்லினை விவாகரத்து செய்தவுடன் $10 லட்சம் ஜீவனாம்சம் பெற்றார். அடுத்து நடந்த இரண்டு திருமணங்களும் தோல்வியில் முடிந்தன. நான்காவதாக ஓனா ஓ நில் என்ற 18 வயது பெண்ணை மணந்தார். இந்த பெண்ணுக்கு 8 குழந்தைகள் பிறந்தன. இந்த மனைவிதான் சார்லியின் இறுதி காலம் வரை அவருடன் வாழ்ந்து வந்தவர். வயதான பிறகு அவர் படங்களில் நடிக்கவில்லை. எழுந்து நடக்க முடியாததால் சக்கர நாற்காலியில் அவரை உட்கார வைத்து மனைவி தள்ளி செல்வது வழக்கமாக இருந்தது. சில மாதங்கள் படுத்த படுக்கையாக இருந்த அவர் கிறிஸ்துமஸ் தினத்தில் மரணம் அடைந்தார். உயிர் பிரியும் போது மனைவியும் மகன் மகள்களும் பேர குழந்தைகளும் அருகில் இருந்தனர். சார்லி வெறும் நடிகர் அல்ல, மனித குலத்திற்கு வழிகாட்டிய மேதை. அதனால்தான் திரை உலகின் ஒரே மேதை சார்லி சாப்ளின் என்று பெர்னார்ட் ஷா பாராட்டினார்.
1977 டிசம்பர் 25ஆம் தேதி சாப்ளின் மறைந்து விட்டாலும் அவர் நடித்த படங்கள் மூலம் இன்றும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.